பரவாயில்ல. கருப்பணசாமி.
ஒண்ணு எடுல, இந்த பழத்தை எடுக்கலையா?
எது வெத்தலை எடுக்கக்கூடாது.
இங்க வா, இங்க அந்த ஊஞ்சல் போடுவா.
ஏ எழுந்து தொடக்கூடாது பவனி. ஆ? அங்கிட்டு வரவா? இதெல்லாம் திங்குதா? சரி, நான் பார்த்து.
ஆ டேய் அவனை விடு விடு.
இங்க வாடா தசின்னு வாடா, சாமி கும்பிட வாடா.
டேய் நீங்கள் வர சாமி கும்பிடு. இந்தா தட்டில் போடு, தட்டில் வை. இந்தா வா, நான் அந்த அவனை கூட்டிகிட்டு வர. வா வா, ரவுண்டு போவோம் பவனி, வா வா போம்மா, வா கைப்படி சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிடுவோமா? ஆ தூக்கிட்டு போவா நீயா? ஏன் வா, சரி வா. ம்
தூக்கிட்டு போய் அம்மா
செங்கற்கல்லை வச்சு தூக்கிட்டு போகிறதா? சாமி, இந்த சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
அப்பா சுத்தி போகணும்.
ம் சுற்றி போகணுமா?
அம்மா
மண்ணு கொட்டியிருக்காடா, மெதுவாக தான் நடக்க முடியும். இன்று குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்திருக்கோம். கூரிசாத்த அய்யனார். எனக்கு என்ன பாக்கியம்னா வீட்டுக்கு 1 கிலோமீட்டர் தள்ளியே இருக்குது குலதெய்வ சாமி. ரொம்ப தூரம்லாம் போக வேண்டியில்லை. கூரிசாத்த அய்யனார் துணை. 3 சுற்று சுற்றினா கோயில் வேலை வேறு நடந்துகிட்ருக்கு. சாமிம்மா
அப்பா நீ மண்ணு தோண்டு.
நான் எதுக்கு மண்ணை தோண்ட? நம்ம சாமி கும்பிட தானே வந்திருக்கோம்.
அம்மா எங்க?
அம்மா அந்த சாமி கும்பிடுது. அம்மா சாமி கும்பிடுது.
அப்பா மேலே ஆமிக்கு.
மேலே சாமி இருக்கா?
அம்மா
ஆமாப்பா.
அப்பா மேலே கைக்கு.
இருக்கா?
அம்மா.
சரி சரியா. இதுதான் பைரவர் சாமி, ஸ்ரீ பைரவர் சுவாமி. ஆமாம். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆதி ஐயனார், ஆதி ஐயனார் சாமி இது. இது என்ன சாமின்னா வெயில் உகந்தம்மன் துணை, வெயில் உகந்தம்மன், ஸ்ரீ வெயில் உகந்தம்மனா. இது வீரபத்ர சுவாமி. இது ஸ்ரீ முதல் ஐயனார், முதல் ஐயனார் இது. இது என்ன சாமி? ஸ்ரீ ஆக்ரோக வீரபத்ர சுவாமி சாமின்றாங்க இங்கே. இது கன்னிமா பெண்கள் சுவாமி. இது என்ன சாமி? ஸ்ரீ பேச்சி அம்மன். இது கமலாட்சி அம்மன்.
இது ஸ்ரீ குத்துக்காளி. இது சடச்சி அம்மன். இது ஸ்ரீ ஸ்ரீ இருளப்ப சுவாமி. இது என்னது? ஸ்ரீ முத்துக்கருப்பண சுவாமி. ஸ்ரீ சேதுமுத்துக்காளி. ஸ்ரீ கன்னிமூல கணபதி. வழிபட வேண்டிய தெய்வங்கள். இது இதுதான் ராக்காட்சி அம்மன். சாமி கும்பிடுங்க. சாமி ராக்காட்சி அம்மன். ஆ
அப்பா, நான் பேய் அம்மி காட்டுறேன்.
ஆ இந்த 90 பூசமா. ஆ தட்டில் வச்சுட்டியா காசு?
ம், சரி.
ஆ சாமி துணு பூசு. ஆ கண்ணை முடிக்க கண்ணை
பூசி மாலை கொடுங்க.
ம். உச்சத்த ஐயனார் துணை.
மல்ல மலையா.
வீட்டில் வந்து வைக்கிறேன்.
ஆ சுத்தலையா அங்கிட்டு?
இந்த போச்சு.
நம்ம வர போறீங்களா?
செவ்வந்தி.
அம்மாடா இது பயப்படுறா.
வாங்க சுற்றுவோம்.
ம். ஆ அத்தா என்ன தூக்கம் வருதா?
அம்மா.
அவ வீட்டுக்கு போறியா?
ஆ, வீட்டுக்கு போல.
வீட்டுக்கு போறியா? ஏன் தூக்கம் வருதுன்னு சொல்கிறா? டேய் நீ தலையில் சுற்றிட்டு இருக்கியாடா, அங்கிட்டு வாடா. ஆ அப்படியே போ, அப்படியே போ. நம்ம உண்டியலில் போய் காசு போடுவோமா? ஆ உண்டியலில் போய் காசு போடுவோமா? எனக்கு இந்த உண்டியலில் காசு போடு. உண்டியலில் நில்லு நில்லு நில்லு. ஏ ஏன் இருக்கிறா பவனி? இந்த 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 வா, இதில் காசு போடு. இங்கே வா, இங்கே வா, இந்த இதில் காசு போடுவோம். ஆ வா, இங்கே அந்த இதில் போடு. வா, இந்த இதுக்குள்ளே போடு, இந்த இதில் போடு. இது இந்த இருக்கா உள்ளே போடு, போடு. ஆ போடு உள்ளே. ஆ போட்டிங்களா? ஆ ரைட்டு வாங்க. இந்த அண்ணன் வந்துட்டான் பாரு. ஏ உண்டியல் எட்டி பார்க்கக்கூடாது. இந்த அண்ணன் வந்துட்டான் பாரு.
ஏ கல் இவ்வளோ பாதை இருக்கு.
அப்பா என்ன
தூக்கவா? தடி வெளியில் வந்தால் என்னை கொடுமைப்படுத்துறீடா. தஸ்வினே எங்கிட்ட போயிட்டு? தஸ்வினே இப்படி வா, இங்கே தலையில போறா, வாப்பா.
அப்பா அப்பா துண்ணு போச்சணும்.
துண்ணூறு பூசலாவுக்கா?
அப்பா நான் ஆமி காமி காட்டு.
ம், சாமி காமிக்கவா?
அப்பா அப்பா
இறங்கி வரியா? ஐயா அங்கே போவா.
அப்பா அங்க போ.
இந்த யானை.
அப்பா அப்பா அங்க போ.
ஆ இரு இருந்து அம்மா வரட்டேன்.
அப்பா அங்க,
அம்மா வரணும்ல, அங்கே போவான். அந்த அம்மா வரம் போவான்.
அப்பா அங்க போகணும்.
ஆ போகணுமா?
ஆமா.
சரி வா, இந்த அம்மாட்ட போ.
வா.
ஆ பின்னாடியே வரேன், பின்னாடியே வரேன். அப்பா ஆ
அம்மா தூக்கி வச்சிருக்கேன் வா.
பயப்படுறாங்க பிள்ளைய உன்னை கண்டா. ஆ
இந்த மாதிரி பைக் கூட பார்த்துக்கலாம்.
ம், காலையில் கூட்டமாக தான் இருந்தது. ஏக்கா
கூப்பிடுறவங்களுக்கு
கூட்டுறோம் உங்களுக்கா? சரி, இந்த இரு காசு வந்துக்கு.
வா. அம்மா தூக்கி வச்சிருக்கேன் வா.
ஓ
அம்மா என்ன அது அது இருக்கக்கூடாது. என்ன இருக்குது? ஐ
ஆ ம்,
குரி நீயே கடிக்குதுடா.
ஏண்டா உங்கள் அம்மா ஏண்டா அம்மாடி வெளியில் கூட்டு வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க.
நான் தூக்க மாட்டேன்னா சொல்றேன்.
ஏன் பயப்படுறாங்க பிள்ளைய உன்னை கண்டு?
ஏ சரி, நான் தசின் வாடாம்மா.
ஆ
ஏம்மா ஏ அப்பா.
கே கருப்பணம் கும்பிடலையா? சரிங்க சாமி, சரி இறங்க சாமி. ஆ வந்துச்சு அவனுக்கு. அஜிப் தரவாடா. நேரம் இந்த காசு கீழே விழுந்துக்கிட்டே இருக்கு.
ம் ம் தசிங்க பாருங்க, கண்ணை முடிக்க. கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடா.
அப்பா என்ன தூக்கம்?
ஆ ஆ ஏண்டா கேப்பு விட மாட்டீங்களாடா? தூக்கவா?
இங்க உட்காருமா?
உட்காடுறீங்களா? ஃபோட்டோ எடுக்க முடியாதுடா, வீடியோ ஆனில் இருக்குடா. ஏற்கனவே ஃபோட்டோ எடுத்தாச்சுல.
அப்பா உட்காரணும்.
உட்காரணுமா?
ஆமா.
சரி, இந்த வாங்கி உட்கார.
உட்காருங்க. சின்ன கண்ட்ரோல் பண்ணவே முடியல என்னால.
ம்
அம்மா எலி இருக்காங்கம்மா.
இந்த அந்த ஓடுவாங்க.
ம்
யானையா? ஆமா. யானை அழகா இருக்கா? ஆமா.
எப்படி உட்காந்துருக்கியா? சும்மா ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வரேன். ஆ வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சசி, நீங்க பூவை கொண்ட மாலையை கொண்டா போடு.
நான் போட்டுக்கிறேன்.
ஏய் வெக்கையாக இருக்கிற அந்த இடத்துல உட்காந்துருக்கியா?
நம்ம மதியம்
இந்த இடம் தான் குலசாமிக்கு ஆடு வெட்டுற இடம், கிடா வெட்டுற இடம். இங்கே கிடா வெட்டி சமைக்கிற இடம். இது சமைக்கிற இடம், இது கிடா வெட்டு ஆடு வெட்டுற இடம். ஆடு வெட்டி தலையை இதில் தான் வைப்பாங்க. வெட்டி இங்கே தான் ஆடு வெட்டுவாங்க. ஏற்கனவே வெட்டியிருக்கா அவர். ஆடு உரிக்கிறதுக்கு அந்த இருக்குது, மரத்துலையும் கட்டி போட்டு உரிப்பாங்க. இது சமைக்கிற இடம். முன்னாடியாவது கொஞ்சம் வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு, இப்போ நல்லா தெளிவாக கட்டி வச்சுருக்காங்க. இது பொருள் வைக்கிற இடம், கொண்டு வர பொருள்களை உள்ளே வச்சுக்கலாம். ஆமாம், முன்னாடி இது இல்லாமல் இருந்துச்சு, இப்போ நல்லா வச்சுக்கலாம். பொருள் எல்லாமே வசதி வாய்ப்போடு வந்துருச்சு இந்த கோவில். என்ன வா கிளம்புவான் நீ. சரி என்ன பையில வா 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 வண்டி எடுப்போம்.
இங்க இந்த கடற்கரை ஓடுது.
வா வண்டி எடுக்க போகிறேன், அப்பா வண்டி எடுக்க போகிறேன். வா
தூக்குறதுலாம் வரவும் செய்யுது.
வா, மெதுவாக பிடிச்சி எனக்கு படியில வந்துட போகிறான். இது நாய் படுத்துறது இது வர தண்ணி ஊற்றிலாம். ராமநாதபுரத்தில் மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாக கிடக்கு.
அந்த காரு புழுகுச்சுல.
எல்லா ஊர்லேயும் தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. நான் கொஞ்சம் லேட்டாக வந்தனால நட சாத்திட்டா. தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. டேய் டேய் நில்லு, நான் என் பின்னாடியே வருவியா? நாய் நிற்கிது. தண்ணி ஃபுல்லாக கிடக்கு எல்லா ஊர்லேயும். ராமநாதபுரம் ஃபுல்லாக நல்லா தண்ணி. ஏய் வா, செருப்பு அல்ல, செருப்பை கடிக்காமல் இருக்கேன் நாய்.
செருப்பாண்டு வளர்த்து போட்டு
குட்டி நாய்.
பையில வைங்க இந்த மாலையை போடுங்க.
குட்டி நாய்.
வாடா சத்தியம் வாடா.
பக்கத்தில் கடை கூட இல்லை, பிஸ்கட் வாங்கி போடுறது.
அம்மா நாய்.
புண்ணு பொடியுமா கிடக்குதா?
என்ன பண்ணுறது, பராமரிப்பு. டேய் உன் செருப்பை போடு. டேய் போப்பா.
அட சச்சின் தூக்கிட்டு போய் உங்க அத்தைகிட்ட கொடுக்குது.
பின்னாடி வருதான் பார்த்துக்கோ.
6 2 7ஆ இருக்கட்டும்.
நம்ம வளர்க்கலாம். நானும் வளர்க்கணும் தான்.
சரி,
ரொம்ப முக்கியம் உனக்கு.
பக்கத்தில் கடை இருந்தால் பிஸ்கட்டாக வாங்கி போடலாம், இல்லை பால் வாங்கி கொடுக்கலாம். சரி வா, டேய் வா, தாய் நாய் வந்துச்சுன்னா விரட்டிடுறேன்.
கடை இல்லாம வச்சிருக்காங்க.
வா என்ன சச்சின், போனால் அப்படி கையில் பிடிக்க.
காலையில நல்ல கூட்டம்.
அடுத்து இங்கேயா?
ஓ அடுத்து உங்கள் டியூஷனுக்கு போனால் நல்லா பிடிச்சிக்க.
அடுத்து நம்ம வீட்டுக்கு தான்.
பின்னாடி உட்காரு, அப்புறம் உட்காந்துக்குடுவா.
நான் வீடியோ எடுக்கிறாங்களா?
ஆ அப்புறம் உட்காந்துக்கோ, உட்காரு உட்காரு.
வீடியோ உட்கார வாங்க.
அப்புறம் அங்கே போய் மாறிக்கணும்.
இருங்க இருங்க. ஆ போங்க.
போவா.
ஆ போங்க.
ஏய் போன கீழே போட்டுறக்கூடாது.
இந்த பக்கம் கூட்டிட்டு போங்க.
எங்கிட்டு எதுக்கு அங்கிட்டு
இது என்ன இருக்கு?
அம்மா
அங்கிட்டு இங்கிட்டு என்ன இருக்குது? ஓ உட்காரு உட்காரு. அங்கே கோயிலுக்கு வந்து வீட்டுக்கு முன்னாடி மாறிக்கணும். 300 வாங்கலையா? இல்லை, ஏகப்பட்ட 300 இருக்கு.
இன்னும் 4 மணி ஆச்சா திறந்துருப்பாங்க. 4 மணிக்கு திறப்பாங்க. நட சாத்தியத்தில் வரையில கோயில்
ஆமா,
கவுச்சி வர
என்ன ஒரு வீசுது.
அதான்டா கவுச்சி வர. இப்போ அடுத்து எங்கே போகணும்னா முருகன் கோவில் வரும்போது சாத்திக்கிறேன். வண்டி ரன்னிங்கில் போயிட்டுருக்கோம். அதனால் நீங்கள் மெசேஜ் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு தெரியாது. நான் அப்புறம் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். காய் காயின்னு போட்டிருக்கியா, லைட்டாக தெரியுது. ரொம்ப நன்றி, வணக்கம் அனைவருக்கும். ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். தர்ஷினி மீன் சொல்லு.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆ ஆ ஆ
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள்.
ஏன் என்ன செய்யணும்? பல்லு குடிச்சான். அந்த இடத்துல ஏறி இறங்க பிடிக்காம நின்றுருக்கான். நான் மெதுவாக தான் ஏறி இறங்குறேன். அன்னைக்கு வரையில நான் நல்லா நின்றேன். என்ன பின்னாடி இவன் வேறு உட்காந்துருந்தானா?
அவருக்கா தனியா இடம் போட்டு
ஏய் போன கீழே விட்டுறாத.
மீன் இருக்கு அதுக்குள்ள.
ஆ.
மீன்.